தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள் அதிக எண்ணிக்கையில் இருந்தாலும் தனியார் பள்ளிகளில் அதிக மாணவர்கள் படிப்பதாக விஐடி யூனிவர்சிட்டி நிறுவனர் டாக்டர் விஸ்வநாதன் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு அருகே உள்ள சாலவாக்கம் அடுத்த மாம்பாக்கம் கிராமத்தில் புதிதாக கார்டியன் இன்டர்நேஷனல் சிபிஎஸ்இ தனியார் பள்ளி திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விஐடி யூனிவர்சிட்டி நிறுவனர் கல்வியாளர் டாக்டர் விஸ்வநாதன் கலந்து கொண்டு புதிய பள்ளி கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பள்ளி வளாகத்தை பார்வையிட்டார். பின்னர் பள்ளி திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், தமிழ்நாட்டில் 58,000 பள்ளிகள் உள்ளது. இதில் 46,000 அரசு பள்ளிகள் உள்ள நிலையில் அதில் 46 லட்சம் மாணவர்கள் படிக்கின்றனர். அதேபோல் தனியார் பள்ளிகள் 12,000 உள்ள நிலையில் அதில் 65 லட்சம் பேர் படிக்கின்றனர். மக்களுக்கு அந்த அளவிற்கு தனியார் பள்ளிகள் மீது நம்பிக்கை உள்ளது என்றவர், அரசாங்கத்தை குறை சொல்வதற்காக சொல்லவில்லை என்றும், நீண்ட காலமாகவே இவ்வாறுதான் இருந்து வருகிறது என்றும், மற்ற மாநிலங்களோடு பார்க்கும்போது கல்வியில் ஓரளவு தமிழ்நாடு முன்னேறி உள்ளது என்றும் அவர் கூறினார். மேலும் மத்திய மாநில அரசுகள் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.